ரமண மகரிஷி தரையில் அமர்ந்து தன்னுடைய சீடர்களுக்கு கற்பித்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த வெளிநாட்டவர் ஒருவர் அவரது வார்த்தையை கேட்க அங்கே அமர விரும்பினார். அவரால் தரையில் அமர இயலவில்லை என்பதால் அருகில் இருந்த ஒரு நாற்காலியை எடுத்து அதில் அமர்ந்தார். அதை பார்த்து கொண்டிருந்த அவருடைய சீடர்கள், குருவே தரையில் அமர்ந்திருக்கிறார், அவருக்கு முன்பு நீங்கள் எப்படி சேரில் அமரலாம் என்று சொல்லி அவரை நீங்கள் வெளியேறுங்கள் என்று சொல்லி அவரை வெளியே அனுப்பினார். அதை பார்த்து கொண்டிருந்த ரமண மகரிஷி அந்த சீடரிடம், வெளியே ஒரு மரத்திலே குரங்கு உயரமாக அமர்ந்து கொண்டிருக்கிறது, அதையும் போய் விரட்டுங்கள் என்று அவர் கூறினார். என்னை விட அதுவும் உயரத்தில் தானே அமர்ந்திருக்கிறது, ஏன் அதை விரட்டவில்லை என்று அவர் கேட்டார். அன்புக்குரியவர்களே, மனிதர்கள் தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் உயர்வாக நினைக்கக்கூடிய மனநிலை இன்னும் அதிகாரம், பதவி, பாராட்டு, புகழ் இவை கிடைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் என்பது இயல்பாகவே எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருக்கின்றது. ஆனால் இயேசு இன்றைய நற்செய்தியில் அதை கண்டிக்கின்றார். தன்னை உயர்வாக காட்ட வேண்டும் அல்லது உயர்த்த வேண்டும் என்று விரும்பிய சீடர்களிடம் பணியாளர்களாக இருக்கவே நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள் என்ற அந்த உண்மையை இன்றைய நற்செய்தியின் வழியாக ஆண்டவர் கூறுகின்றார். ஆக பொதுவாக சிறு குழந்தைகள் நாம் பார்க்கிறோம், அந்த குழந்தைகளை பாராட்டினால் அதற்குள் உற்சாகமாக்கின்றது. அப்போ அவர்களை பாராட்டி புகழும்போது அவர்களுக்கு அது மகிழ்ச்சியை தருகின்றது. அதே மனநிலையில்தான் நாம் வளர்ந்த பின்னும் இருக்கின்றோம். நம்மை பிறர் பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும், நம்மை உயர்வாக கருத வேண்டும், மதிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். ஆக இவ்வாறு நடப்பதில் தவறில்லை. ஆனால் அதை எதிர்நோக்கி இருப்பது என்பது சரியான மனநிலை இல்லை என்பதை ஆண்டவர் கூறுகின்றார். ஏனெனில் இத்தகைய எதிர்பார்ப்போடு இருக்கும்போது பல நேரங்களில் ஏமாற்றங்கள் வரும். அதனுடைய விளைவாக நாம் பொறாமை கொள்ளக்கூடியவர்களாக அல்லது சுயநலத்தோடு அகந்தையோடு செயல்படுபவர்களாக நாம் இருப்போம் என்பதால் இத்தகைய மனநிலையை நீங்கள் விட்டுவிடுங்கள். நீங்கள் பயனற்ற பணியாளர்கள், உங்கள் கடமையைத்தான் செய்தேன் என்ற மனநிலையில் இருங்கள் என்று லூக்கா நற்செய்தி 17வது அதிகாரம் 10வது இறைவார்த்தையில் ஆண்டவர் கூறுகிறார். ஆக நாம் செய்ய வேண்டிய அனைத்தையும் நம்முடைய கடமை என்று செய்து இதற்காக பிறர் என்னை பாராட்ட வேண்டும் என்ற மனநிலையை விடுத்து எல்லா மனிதர்களும் கடவுளுடைய தனித்தன்மையை பெற்றவர்கள். எந்த விதத்திலும் அவர்கள் உயர்வானவர்களோ தாழ்வானவர்களோ இல்லை. இறைவனின் பார்வையில் அனைவரும் சமமானவர்கள் என்ற அந்த எண்ணத்தை கொண்டு அதே மனநிலையில் பிறரை நாமும் பார்க்க இன்றைய நாளில் இத்திருப்பலியில் வரம் வேண்டுவோம். இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார்.